ஓகே, அதாவது ஒரு பியூட்டிஃபுல் டே, ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே டேல நான் வந்து உங்களெல்லாம் பேசுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதற்காக இந்த ஜூம் அப்படின்னா, மச் நீடட் ஜூம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ரெண்டு பார்ட் இருக்கு இந்த ஜூம்ல. ஃபர்ஸ்ட் நான் சில விஷயங்களை கிளியர் பண்ண விரும்புறேன். ரெண்டாவது அந்த Q&A session வந்து அந்த ரெக்கார்டிங் வந்து நம்ம போட போறது இல்லை யூடியூப்ல, சரியா? ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான். யாராருக்கு கடனால கடன் இருக்கு, அந்த கடனால ஸ்ட்ரெஸ் இருக்கு, அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி ஓவர் கம் பண்றது, இது முதல்ல கத்துக்கணும். ஸ்ட்ரெஸ் இல்லைனா தான் நம்ம எதுவுமே பண்ண முடியும். இது ஃபர்ஸ்ட் பார்ட்டு. ரெண்டாவது, நீங்களும் நானும் இன்ட்ராக்ட் பண்ற விஷயத்தை நம்ம வந்து வெளியில போட போறது இல்லை. உங்களுக்கு எதுக்கு நான் அதை சொல்றேன் அப்படின்னா, சில பேர்கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணவே முடியாது. நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஷேர் பண்ணவே முடியாது. ஷேர் பண்ணா அவன் என்ன நினைப்பான்? சொல்யூஷன் கொடுக்குறவங்கள்ட்ட தான் எப்பயுமே நம்ம ஷேர் பண்ணோம். நம்ம ஒரு விஷயம் சொல்யூஷன் நினைச்சு யார்ட்டையாவது போய் இந்த விஷயத்த சொல்லும் போது அதுவே நாளைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், ஒரு கிரிட்டிசைஸ் ஆயிடும் எல்லாமே. என்ன சொல்றது, அடுத்தவனுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவன் ஒரு பிரச்சனையில இருப்பான், ஆனா அதை விட பிரச்சனையோட யாராவது ஒருத்தரை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்பா நாம ஒரு 10 லட்சம் கடன்ல இருக்கோம், இவன் 1 கோடின்னு சொல்றான், அப்பா செம்மடா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு 10 பேர்ட்ட சொல்லுவான். அவன் கடனை யார்ட்டையும் சொல்ல மாட்டான், நம்மளை பத்தி 10 பேர்ட்ட சொல்லுவான். அதனால என்ன ஆகும், இன்னும் வேற பேக் ஃபயர் ஆயிடும். பணம் கொடுக்குறவங்க கூட கொடுக்க மாட்டான். அதனால ஃபர்ஸ்ட் விஷயம், கடன் என்பது எப்படி வருது, என்ன பண்ணணும், எப்படி ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஓவர் கம் பண்றோம். செகண்ட் வந்து நீங்க இன்டராக்ட் பண்ணலாம், உங்களோட கேள்விகள் என்கிட்ட கேட்கலாம். முதல்ல நீங்க ஃபியராக தேவையில்லை, பயப்படுவதற்கு எதுவுமே இல்லை. இந்த சூழலை நான் தானே அனுபவிக்கிறேன், பயப்படுவதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னா பயந்து தானே ஆக வேண்டியிருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல, அவங்களுக்கான ஜூம் தான் இது, சரியா? ஹோப் சோ இந்த ஜூம்ல வந்து நீங்க ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். நம்புங்க. நான் உங்களுக்கு ஒரு வீடியோக்கெல்லாம் சொல்லியிருப்பேன், நான்லாம் உங்களுக்கு ஒரு சூப்பர் சீனியர். எப்படி வந்து லவ்னா என்ன, லவ்ல என்ன பிரச்சனை வரும், லவ் ஃபெயிலியரால என்னென்ன மாதிரி பாதிப்பு வரும், இம்பாக்ட் வரும், கஷ்டப்படுவோம், இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு லவ் ஃபெயிலியருக்கு எப்படி தகுதிகள் இருக்கோ எனக்கு சூப்பர் தகுதி இருக்குன்னு நம்புறேன் கடனை பத்தி பேசுவதற்கு. எனக்கு தெரிஞ்ச கடனை பற்றி நான் பேசுற மாதிரி யாரும் பேசுனதே இல்லை, பேச போறதும் இல்லை. என் வாழ்க்கை ஒரு பக்கம் செம்மையா இருந்தது, ஒரு பக்கம் வந்து ரொம்ப கேவலமா இருந்தது. அதுக்கு காரணம் என்னோட மிஸ்மேனேஜ்மெண்ட். அதுதான் கடனா மாறிச்சு. The word call mismanagement convert into கடன். மனுஷனை எப்படி மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்றோம், பணத்தை எப்படி மிஸ்மேனேஜ் பண்றோம், நம்மளோட தொழிலை, நேரத்தை எல்லாத்தையும் மிஸ்மேனேஜ்மெண்ட், கம்ப்ளீட் மிஸ்மேனேஜ்மெண்ட். 90% கடன்களுக்கு நாம தான் பொறுப்பு, அவ்வளவுதான், சரியா? அந்த 10% நம்ம யாருக்காவது ஜாமீன் போட்டிருக்கோம் அப்படின்னா, அவங்களோட நண்பருக்கு உதவி செஞ்சோம், அவர் வந்து கட்ட முடியாம போயிடுச்சு, நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த 10% கடன்களுக்கு மட்டுமே வேற யாரோ பொறுப்பு இருந்தாலும் கூட கையெழுத்து போட்டதை நம்ம தான் பொறுப்பு. அதையும் நான் சொல்லுவேன், கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. ஒருத்தனால சம்மந்தமே இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க.
இன்னைக்கு வந்து எதற்காக இந்த ஜூம் அப்படின்னா, நிறைய பேர்ட்ட எனக்கு மெசேஜ் வருது. இந்த கடன் ப்ரெஷர் அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இதை சொல்றதுக்கு யாரும் இல்லை, இது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது சொன்னா இதோட விளைவு எப்படி இருக்கும், நம்மள ஒரு பணக்காரங்களா பாக்குறாங்க, இப்ப கடன் இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க எப்படி பார்ப்பாங்க, அவங்க வந்து நெகட்டிவ் கிரியேட் பண்ணுவாங்க, இந்த இந்த ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியல, இதுல இருந்து நான் எப்படி வெளில வர போறேன், எனக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வருது. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரைட்? ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த சூழல்ல வந்து என்ன சொல்றது, இந்த சூழல் வந்து வெளியே வரணும்னா சில விஷயங்களை நம்ம செய்தால் மட்டுமே வெளில வர முடியும். முதல் பாயிண்ட், சில விஷயங்களை நம்ம செய்யணும், செஞ்சா அதுல இருந்து வெளில வந்துடலாம். செஞ்சா அதுல இருந்து வெளில வரலாம் நான் சொல்லும் போது அதை செய்வதற்கு நீங்கள் தயாரா இருக்கீங்களா? ரெண்டு விதத்துல நீங்க தயாராகணும். மன அளவுல நீங்க தயாராகணும், ரெண்டாவது உடல் அளவுல தயாராகணும். சரியா? மனமும் உடலும் சேர்ந்து கடனை அடைக்கும், வெறும் மனம் மட்டும் அடைக்காது. எப்படின்னா, உடலை வருத்தி மெய் வருத்த கூலி தரும். மெய்ன்ற உடம்பு கஷ்டப்படும் போது காசு வரும் அந்த இடத்துல. அப்ப முதல் பாயிண்ட் வந்து மனசு வருத்தத்தோட இருக்கீங்க. இந்த இடத்துல மனசு வருத்தத்தை கன்வெர்ட் இன்ட்டு உடல் வருத்தமா உங்களால் மாற்ற முடியுமா அப்படின்னா உங்க கடன் அடையும். என்னால மாற்ற முடியாதுன்னா கடன் அடையாது. அவ்வளவு, ரெண்டே பாயிண்ட் தான். நான் சொல்றதை செஞ்சா கடன் அடையும், இல்லைன்னா கடன் அடையாது. ரெண்டே பாயிண்ட் தான். இதை இப்ப நீங்க இவ்வளவு பேர் சீரியஸா வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒருவேளை இதை நான் தமிழ்ல போட்டிருந்தேன் அப்படின்னா, how to overcome debt stress அப்படின்னு போட்டிருக்கேன். கடனுடைய ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஓவர் கம் பண்ண போறேன்னு போட்டேன். தமிழ்ல போட்டிருந்தா இன்னும் நிறைய பேர் வந்திருப்பாங்க. டெட்னா என்னன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இங்கிலீஷ் தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான, அதான் சொல்றேன், மன அதாவது உடலை வருத்தி மனதை வருத்தி, மனது வருத்தி தான் இருக்கு, வருத்தப்பட்டு தான் இருக்கு, கண்டபடி கால் வருது, ஃபேஸ் பண்ண முடியல, மனசு வருத்தம், இது எப்படி உடல் வருத்தமா மாறுது, இதற்கான பிராக்டிக்கல் ஸ்டெப் என்ன? அடுத்த விஷயம், இந்த பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸை நீங்க தொடர்ச்சியா எடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா கடன் அடையும். சரியா? ஏன்னா என் வாழ்க்கை அப்படி நடந்தது, எப்படி அடைச்சேன்றதை நான் சொல்றேன். ரெண்டாவது விஷயம், எமோஷனல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப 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 முக்கியம். இதை வந்து இங்கதான் மிஸ் பண்றாங்க நம்ம ஆளுங்க. What is emotional management? நம்ம யாருடைய ஆக்ஷனுக்கு ரியாக்ட் பண்றோம். இந்த இடத்த நிறுத்தினாலே, முதல்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நிறுத்தியிருந்தாலே கடன் வந்திருக்காது. எமோஷனல் கடன்காரங்க எமோஷனல் இடியட்ஸ், ரைட்? நம்ம தமிழர்களாலே எமோஷனல் இடியட்ஸ் தான். நம்ம பொங்கிருவோம், பொங்கவே கூடாது, பொங்க வைக்கணும், அதான் மைண்ட். இப்ப எமோஷனல் மேனேஜ்மெண்ட் எப்படி கத்துக்கிறது, எமோஷனை எப்படி மேனேஜ் பண்றது, இது ரொம்ப முக்கியம். சில ப்ராக்டிக்கல் ஸ்டெப் செய்ய போறோம், அதனால கடன் அடையும். அந்த கடன் அடையிற வரைக்கும் சில ப்ரெஷர் வந்துகிட்டு தான் இருக்கும், சில ப்ரெஷரோ பல ப்ரெஷரோ வந்துகிட்டு தான் இருக்கும். அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா எமோஷனல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இன்னைக்கு நம்ம கத்துக்க போற சில ஸ்ட்ராட்டஜி யுக்திகள் மூலம் நாம எப்படி வந்து கடனை பற்றிய அந்த மன அழுத்த டிப்ரெஷன்ல இருந்து வெளில வர போறோம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜூம் இது. இந்த ஜூம்ல நான் சொல்ற விஷயங்களை தயவு செய்து பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கு நம்ம பேசுறத. ஒரே ஒரு உறுதிமொழி எடுங்க.
கண்களை மூடி ஒரே ஒரு உறுதிமொழி எடுத்தீங்கன்னா உங்கள் கடன் அடையும். ஒருவேளை கடனே இல்லாம இந்த ஜூமுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா நான் உங்களை பாராட்டுறேன். ரெண்டாவது, உங்களுடைய பணம் அதிகரிக்கும். கடன் இல்லாதவங்களுக்கு பணம் அதிகரிக்கும், கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் அடையும். கடன் அடையிற அந்த நாளை தான் எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கோம். அந்த மன நிம்மதி, சந்தோஷம் வாழ்க்கையில வந்து என்ன சொல்றது, நாம பிறந்த நாளோட நமக்கு குழந்தைகள் பிறந்ததை விட நமக்கு சந்தோஷமான நாட்கள் எல்லாவற்றையும் விட அந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாளை நோக்கி நம்ம வந்து இந்த ஜூம் எடுத்துட்டு போவோம். ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம வந்து பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அக்செப்ட் the reality அப்படின்றோம். நம்மளை சுத்தி இருக்க விஷயங்கள் என்ன நடக்குது, இது உண்மைதான். நம்ம இந்த சூழல் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான சூழல், இதை வென்றெடுக்க முடியும். எப்ப வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குதோ ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான சொல்யூஷனையும் கொடுக்கும். பூட்டு செஞ்சவனுக்கு சாவியை கொடுக்க தெரியாதா என்ன? பூட்டு மட்டுமா செய்யறான், சாவியும் செய்யறான். அந்த சாவிய எங்க இருக்குன்னு தெரியல, தொலைச்சிட்டு தேடுறோம். அந்த மைண்டுக்குள்ளதான் இருக்கு. உங்கள் பிரச்சனைக்கான சொல்யூஷன் உங்கள்கிட்ட தான் இருக்கு. நான் வெறும் தியரட்டிக்கலா சொல்ல, பிராக்டிக்கலா சொல்றேன். அந்த சாவியை கண்டுபிடிக்க முடியல, நம்ம நினைக்கிறோம் சாவியே இல்லை அப்படின்னு. சாவியே இல்லாத பூட்டு கிடையவே கிடையாது. தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை ஒண்ணு கிடையவே கிடையாது. சரியா? உலகத்தில் 5% பிரச்சனைகள் மட்டும்தான் தீர்வே இல்லாத பிரச்சனை. எனக்கு ஒரு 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 லேடி ஒருத்தங்க கிட்ட சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட் சைக்கோவா இருக்காரு, சூடு வைக்கிறாரு, என்னை வந்து கொடுமைப்படுத்துறாரு, இதுக்கே நாங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், நான் ஒரு ஒரு நாளும் செத்து செத்து பழைக்கிறேன், எனக்கு ஏன் சார் இந்த மாதிரி ஆச்சு, எங்க அப்பா அம்மா வந்து என்னை அப்படி வளர்த்தாங்க, எங்க வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு, அவ்வளவு செல்லமான பொண்ணு, இவன் வாழ்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். இது வந்து பார்க்கும்போது இதை அவங்க நிறைய விஷயத்தோட சொன்னாங்க, கண்ணீரோட சொன்னாங்க. அவங்க ஆரம்பிச்ச கண்ணீர் எனக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல என்ன, இப்ப இந்த பிரச்சனை கூட சொல்யூஷன் இல்லையா? ஒருத்தர் இந்த மாதிரி டார்ச்சர் பண்றாரு, அவரை விட்டு விலகிடுறது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தானே. என் பொண்ணு இருக்கு சார், எனக்கு இன்கம் இல்லை, அவரை நம்பி தானே. அப்ப இன்கம்காக அவரை நம்பி நம்ம இருக்கோம், அப்ப பொண்ணுக்காக நம்ம இருக்கோம், வெளில வந்தா கஷ்டம், நாளை எப்படி மேரேஜ் பண்றது, அதுக்காக இந்த சிகரெட் சூடுகளை தாங்கிட்டு இருக்க முடியுமா? இதுக்கு என்ன சொல்யூஷன் அவங்க யோசிச்சாங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். சரி, எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு. இப்பெல்லாம் இந்த பழைய காலத்துல மாமியார் கொடுமை, புருஷன் கொடுமை எல்லாம் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா செத்துதான் போகணும், ரைட்டா? இந்த லாஜிக் என்னன்னா, இன்னொரு பொண்ணு கேட்டுச்சு, ஒருத்தரை சாதாரண ஒரு மனிதனை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அவரை வந்து அவங்களோட அண்ணன், அந்த பொண்ணோட அண்ணனுங்க ஃபாரின் அனுப்புறாங்க. அவர் ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் கம்பெனில போய் வேலைக்கு சேர்றாரு. நல்லா டக்கு டக்குன்னு முன்னேறாரு, நல்லா சம்பாதிக்குது, ஒரு மேனேஜர் ஆயிட்டார், ஒரு சூப்பர்வைசரா போனவர் மேனேஜர் ஆயிட்டார். திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு விழுந்துருச்சு, கீழே பாத்ரூம்ல விழுந்துருச்சு. நார்மலான அடிதான் நினைக்கிறாங்க, போய் பார்த்தா அது கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அது வந்து எப்படி அது அப்படின்னா, ஒரு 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 10-15 நாள் கழிச்சு அதோடைய மேல் பாகம் மட்டும் வேலை செய்து கீழ்பாகம் வேலை செய்யவே இல்லை, படுத்த படுக்கையா இருக்கு. யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல வந்து நம்மளோட தங்கச்சிக்கோ நம்மளுடைய மனைவிக்கோ நம்மளோட மகளுக்கோ அந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு பெண், படுத்த படுக்கையான பெண், ஒரு பாதி பாட்டு வேலை செய்து, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட தங்கச்சி, அதாவது நாங்க பாசிரா அந்த பொண்ணு பேரு, பஜ்ஜி பஜ்ஜின்னு சொல்லுவோம், பஜ்ஜி பாஜி ஏதோ பஜ்ஜி பஜ்ஜின்னு சொல்லுவோம். ஸ்கூல் டேஸ் செம ஆக்டிவா இருக்கும், துரு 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 துருன்னு இருக்கும், சின்ன வயசு ஷாலினி மாதிரியே இருக்கும், அது அவ்வளவு பாஃப் கட்டிங்கோட இருக்கும். கடைசியில் அந்த பொண்ணு ரொம்ப talent, queen of mutual fund அப்படின்னு சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பத்தி எல்லாமே தெரியும், நிறைய விஷயங்கள் நானும் அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். கடவுள் ஒரு சோதனையான நாளை கொடுத்தா அந்த பொண்ணு எந்திரிக்க முடியல. ஒரு நாள் அது என்னை கேக்குது, அப்ப பார்க்க போயிருந்தேன், நான் அடிக்கடி பார்க்க போவேன். அப்ப வந்து அது கேட்டுச்சு, அண்ணா ஏன்னா எனக்கு இப்படி அப்படின்னு கேட்டுச்சு. இதை ஒரு வழி என்ன தெரியுமாண்ணா, ஒண்ணுமே இல்லை, இவனை கல்யாணம் பண்ணோம், இந்த மாதிரி அடிபட்டோம், வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகணும்னு சொன்னோடனே அவன் என்ன பண்ணான் தெரியுமா, இமீடியட்டா தலாக் தலாக்குன்னு சொல்லி என்னை டைவர்ஸ் பண்ணிட்டானா. அவன் வாழ்ற வாழ்க்கை என் அண்ணனுக்கு கொடுத்தது, எனக்கு அடிப்பட்ட வழி கூட இல்லைனா, அவனை அவ்வளோ நேசிச்சேன் நானு, கடைசியில அந்த மாதிரி டஃபஸ்ட் சுச்சுவேஷன்ல என்னை டைவர்ஸ் பண்ணிட்டான், என்னால இனி யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிச்சு. அது கஷ்டம் தான். அது அவர் ஃபாரின்ல இருக்காரு, அந்த பொண்ணால எந்த சுகமும் அவர் கிடையாது, அவர் வேற வேற மேரேஜ் பண்ணிப்பாரு. எல்லாருமே இப்ப ஈஸியா மறந்துடுறது நன்றி. இப்ப லாஜிக் என்ன அப்படின்னா, இப்ப அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு என்கிட்ட என்ன பதில் இருக்கு, எனக்கு ஏன்னா இப்படி? இப்ப அந்த ஃபர்ஸ்ட் அந்த சேடிஸ்ட் ஹஸ்பண்டால கஷ்டப்படுற அந்த பொண்ணுக்கு எனக்கு ஏன் அந்த மாதிரி, இந்த கேள்விக்கு என்ன பதில்? இந்த மாதிரி 5% பிரச்சனைகள் மட்டுமே உலகத்துல இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது? நம்ம ஒருவேளை காசாலேயோ இஸ்ரேல்லையோ அல்லது வந்து ஆப்கானிஸ்தான்லயோ எங்கேயோ பிறந்திருக்கலாம், டெரர் அட்டாக்ல இருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல சேஃபா இருக்கும். நமக்கு என்ன இருக்கு? செத்து செத்து பழைக்க போறோமா? நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல குண்டு போட போறோம்னா, சில்ட்ரன் ஹாஸ்டல்ல குண்டு போட போறோம்னா உயிரோட இருப்போமான்னு தெரியாது. மறுநாள் எவன் நம்மளை கடத்திட்டு போவான். அந்த மாதிரி வாழ்வியல்ல செத்து செத்து பிழைக்கிற உக்ரைனியஸ், உக்ரைன்ல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? நிறைய எனக்கு உக்ரைன்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய லைஃப் கோச்சஸ் எனக்கு உக்ரைன்ல இருந்து வந்திருக்காங்க, ரஷ்யன்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்ற கதையெல்லாம் கேட்டா என்னால தாங்கவே முடியாது, அவ்வளவு வருஷம் நடக்கும். ஒரு மிலிட்டரி உள்ள போந்து என்னென்ன பண்ணுவான் தெரியுமா? அதெல்லாம் நரகம். அது யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம். நம்மளுடைய கஷ்டம் வந்து இது வந்து தீர்வோட இருக்க கஷ்டம். மேபி இந்த மாதிரி ஒரு டெரரிஸ்ட் கண்ட்ரியில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்வியல் எப்படி இருக்கும்? ஆனா நம்ம இப்படி இருக்கோம். அப்ப கடவுள் வந்து நம்மள சேஃபா வச்சிருக்கு. முதல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சம் வந்து நம்மள சேஃபா வச்சிருக்கு. இந்த கடன் பிரச்சனையை நாம தான் கொண்டு வந்தோம். நாம வந்து இப்ப கேட்டுட்டு இருக்க யாரும் கோமால படுத்துட்டு கதை கேட்கல, சரியா? நம்ம பிசினஸ் பண்ணோம் அல்லது வேலையில இருக்கும்போது கடன் வாங்கணும், அந்த கடனை கொடுக்க முடியல, நம்ம பிரச்சனையில இருக்கும். புரியுதா? லாஜிக் இருக்கு. இந்த ரெண்டு சாரரை பாருங்க. அந்த சுற்றுப்புற, அதாவது ஃபாரின்ல இந்த மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக்ல இருக்கவன் ஒரு பக்கம், இந்த மாதிரி கோமா மாதிரி போயிட்டேன் எனக்கு மட்டும் ஏன் இப்படின்ற ஒரு குரூப் அப்படி இருக்கும். இந்த ரெண்டுத்துலயுமே நம்ம இல்லை அப்படின்னா நாம எப்படி இருக்கணும்? ஆனா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும்? இது தீர்க்க முடிஞ்ச விஷயம் தான், தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, உங்களுடைய கடன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்க கூடாது. அது எப்படி கடன் இருந்தா ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்க முடியும் அப்படின்னா, அதாவது ஒருத்தருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்றோம், வாழ்க வளமுடன்ல அவர் இருக்கார், மனவளக்கலை மன்றத்துல ஒரு சீஃபா இருக்கார். அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க. அந்த டாக்டர் அவர் சொல்றாரு, அனஸ்தீசியா கொடுக்கும்போது என்ன பண்றீங்கன்றாரு, மயக்க மருந்து கொடுக்காதீங்கன்றாரு. அந்த வலியோட நான் ஆப்ரேட் பண்ணணும் சார், மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் ஆப்ரேஷனுமே அவர் அனஸ்தீசியா அந்த மயக்க மருந்து கொடுக்காமலே பண்ணிக்கிட்டாரு. என்ன மாதிரி கட்ஸ் இருக்கும் பாருங்க, என்ன மாதிரி கட்ஸ் இருக்கும் பாருங்க அவரோட. சார் ஒரு நாள் அவரை நான் பார்க்க போயிருந்தேன். உங்க ஏஜ் என்ன சார்? நீங்க சொல்லுங்க சார். ஒரு 35-40 இருக்குமா சார் உங்களுக்கு? எனக்கு 52 பிளஸ் 50 பிளஸ் அப்படின்னாரு. ஒரு 10 வருஷம் அவருடைய அவரு இளமையா தெரியுது. நாமெல்லாம் பாத்தீங்கன்னா 30 வயசுல 45 வயசு மாதிரி இருக்கும், 40 வயசுல 55 வயசு மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா அவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கு. அது மூஞ்சில அப்படியே காட்டி கொடுக்குது. கடங்கார மூஞ்சி அப்படியே தெரியுது. கடன் வந்தாலே மூஞ்சி என்ன ஆகுது, அப்படியே சீக்கிரமா அந்த முதுமை வந்துருது. நம்ம தான் வந்து சோறு மனச்சோறு ஆயிடுறோமே. அப்ப 10 வருஷம் இளமையா இருக்க ஒரு மனுஷன் ஒரு ஆப்ரேஷன் அனஸ்தீசியா வேணான்னு மயக்க மருந்து வேணான்னு அந்த வலியை தாங்கிக்கிற ஒரு மனுஷன் வாழ்ற உலகத்துல தான் நம்ம இருக்கோம். கேவலம் இந்த கடன் வலியை நம்மளால தாங்க முடியாதா? மீண்டு எழுந்து வர முடியாதா? சொல்லுங்க. இப்ப எத்தனை பேர் வந்து மயக்க மருந்து இல்லாம ஆபரேஷன் பண்ணிக்க ரெடியா இருக்கீங்க? கை தூக்குங்க. அதை விட கடன் பிரச்சனை கஷ்டமா? அப்ப accept the reality, accept the pain. புரிஞ்சுங்க, ஆமா வலிதான் இது, இல்லைன்னு சொல்ல. கடன் இருக்கும்போது நமக்கு ப்ரெஷர் இருக்கு, கடன்காரங்க கால் பண்ணும்போது ப்ரெஷர் இருக்கு. அதாவது நமக்கு சொல்யூஷன் இருக்கும்போது ப்ரெஷர் இல்ல. நாளைக்கு 1 லட்சம் தரேன்னு சொல்லிட்டு தர முடியாத சூழல்ல போகும்போது எப்படி கொடுக்க போறோம், என்ன பண்ணி கொடுக்க போறோம், வாய்ப்பே இல்லையே, வழியே இல்லைன்னும் போது நமக்கு ஒரு பயம் வந்துருது. இந்த பயம் தான் ஸ்ட்ரெஸ்ஸா மாறுது, டிப்ரெஷனா மாறுது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு பெயின் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர்ஸே இதை கேட்டாங்க, சார் சார் காலுக்கு தானே சார் பெயின், எனக்கு என்ன சார் அப்படின்னு. காலுக்கு தானடா வலி, எனக்கு என்ன அப்படின்னு. நான் கேட்கிறேன், கடன் என்பது என்ன வலி? மனசு வலி அது. சரி மனசுக்கு தானே வலி, உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப காலுக்கு வலி ஆபரேஷன் அவர் பண்ணிக்கிட்டாரு, மனசுக்கு வலி, அதனால என்ன மனசு தானே வலி, உனக்கு என்ன பிரச்சனை? அவன் சொல்லிட்டான். இப்ப ஒரு கெட்டவன் உங்களை ஒருத்தன் சொல்றான், நல்லது நீங்க செய்யும் போதும் ஒருத்தன் நெகட்டிவ் பேசுறான்னு வச்சுங்களேன், அந்த வலி எப்படி இருக்கு? அது கஷ்டமானதான். நான் என்ன கேக்குறேன், அது அவன் பிரச்சனை, நமக்கு என்ன? அவன் பேசுறான், அதனால நமக்கு என்ன பிரச்சனை? நம்மளுடைய பிரச்சனை என்ன? சொல்யூஷனை தேடுவது இருக்கு. அந்த சொல்யூஷன் இருக்கா? கடன்ல இருந்து வெளில வரணும் அப்படின்னா சொல்யூஷன் என்ன? நமக்கு இப்ப எவ்வளவு கடன் இருக்கு? முதல்ல நம்மளுடைய கடன் எவ்வளவு? இந்த கேள்விக்கு நான் ஒண்ணு சொல்லட்டுமா, 90% பீப்புளுக்கு வந்து ஆன்சரே தெரியுது. ஏன் நான் சொல்றேன்னா, இதை முதல் முதல்ல என் குரு கேட்கும் போது நான் நினைச்சுக்கிட்டேன் ஒரு 1.25 கோடி 1.5 கோடி கடன் இருக்கணும். எழுத ஆரம்பிச்ச பின்னாடி தான் தெரியுது அது நியர்லி ஒரு 3 crores போகுது. இதுல கடன் என்பது நம்ம நினைக்கிறோம் வட்டிக்கு வாங்கின கடன் தான் அப்படின்னு. வட்டிக்கு வாங்கின கடன் மட்டும் அல்ல, கைமாத்து வாங்கினதெல்லாம் கடன் தான். நம்ம யாரையாவது உதவி செஞ்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கடன் தான். நம்ம வட்டிக்கு இல்லாததால அதை கடன் நினைக்கிறது இல்லை. இதெல்லாம் எழுதி பாக்குறேன் நான். அப்ப எழுதும் போது நியர்லி 3 crores. இது வரைக்கும் நான் வந்து என்னோட மைண்டு சொல்லுது ஒரு 1.25 கோடி கடன் இருக்கும். அப்ப 1.75 கோடி எக்ஸ்ட்ரா இருக்கு. இதை எழுதும் போதுதான் நமக்கு தெரியும். நான் என்ன கேட்கிறேன், இதை நம்ம எழுதி வச்சிருக்கோமா? டோட்டலா கடன்காரர் பேரு, அவரோட ஊரு, அவரோட மொபைல் நம்பர், அவரோட இமெயில் அட்ரஸ், அவரோட அட்ரஸ், அவருக்கு என்ன டாக்குமெண்ட் கொடுத்தோம், அவர்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கணும், அதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, எவ்வளவு வந்து வட்டி கொடுத்துருக்கோம், அசல் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலா ஒரு எக்ஸல் ஷீட்ல போட்டு வச்சிருக்கோமா? முதல் கேள்வி. ஏன்னா எக்ஸல்லாம் தெரியாது. சரி, ஒரு டைரியிலயோ நோட்லயோ எழுதி வச்சோமா? எப்ப எழுதி வச்சோம்? 500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சோமா? எழுதி வச்சாதானே அதை ரெவியூ மாத்த முடியும். நம்மளுடைய கடன் ரெவியூ, கடனை ரெவ்யூ பண்ணுமா வேணாமா? எப்படி ரெவ்யூ பண்ணலாம்? இப்ப ஒரு கிளியர் பிக்சர் வந்துருச்சு உங்களுக்கு. எனக்கு 1 கோடி ரூபா கடன் இருக்கு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க இல்ல? இது வரைக்கும் ஒரு 50 லட்சம் 60 லட்சம் இருந்து 1 கோடி ஆயிடுச்சு. இப்ப அந்த 1 கோடி கடனை முதல்ல எழுதுங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி சிஸ்டமைஸா எழுதுங்க. எக்ஸலை டவுன்லோட் பண்ணி எவ்வளவோ கண்ட கண்ட ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணி தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் ஒரு எக்ஸல் ஆப்பை வந்து எக்ஸல் மாதிரி ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணக்கூடாது? ட்ராக்கிங், அங்க money tracking, expense tracking, debt tracking எவ்வளவு இருக்கு தெரியுமா ஆப்ல? இதெல்லாம் ஏன் நம்ம பண்ணக்கூடாது? ஒரு ஆப் போடுங்க, அந்த ஆப்ல போய் எழுதுங்க. கூகுள் கீப்னு ஒண்ணு இருக்கு, அதுலயாவது எழுதுங்க. கூகுள் கீப்னு ஒரு ஆப் இருக்குன்னா தெரியாது நமக்குலாம், சரியா? கூகுள் கீப்ல எல்லாத்தையும் நான் அதிகமா நான் யூஸ் பண்ற ஆப்பே கூகுள் கீப் தான். அதுல எழுதி வச்சு அதை படிதான் நடப்பேன், சரியா? நான் என்ன பண்ணுவேன்னா, நாளை காலையில 4 மணில இருந்து 10 மணி வரைக்கும் நான் என்னென்ன பண்ண எழுதிடுவேன். அப்புறம் என் டீமோட இன்டராக்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, அப்ப அவங்களுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜூம் எடுக்கணும் அப்படின்னா அந்த ஜூம் வந்து இன்சர்ட் பண்ணுவேன் உள்ள. அதாவது நான் பண்ணி வச்சிருக்க ஒரு பிளானு, என்கிட்ட என்ன விஷயங்கள் மக்கள் எதிர்பார்க்கறாங்களோ அதுக்கு ஒரு இந்த ஜூம் வந்து என்னோட பிளான்ல இல்லை, சரியா? நான் வந்து ஆக்சுவலா இன்னைக்கு காலைல வந்து என்னோட ஸ்பிரிச்சுவல் குருஜி பேசினாரு என்கிட்ட. அப்போ அவர் சொன்னாரு, சார் இந்த இன்ட்ராக்ஷன் வந்து கொஞ்ச நாளைக்கு குறைச்சிங்க, நீங்க வந்து மக்கள்கிட்ட போக வேணாம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து எந்த ஒரு சோசியல் மீடியா வரணும்னு அவசியமே இல்லை, நான் வந்து இருக்கணுன்ற அவசியம் இல்லை, என் தொழிலுக்கு நான் தேவையே இல்லை, நான் இல்லாம தான் என் தொழில் நடக்குது, நான் இருந்தா ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ். அப்ப நான் குருஜிட்ட சொன்னேன், சரி குருஜி, நான் வந்து மண்டேல இருந்து எந்த ஒரு இன்ட்ராக்ஷனும் பண்ணல, நான் ரிலாக்ஸா இருக்கேன், ஒரு 15 நாள் கழிச்சு நான் மக்கள்கிட்ட வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 15 வரைக்கும் எந்த ஒரு ஜூமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். குருஜிட்டையும் சொல்லியாச்சு. நேத்து காலையில ஒரு 3 மணி நேரம் ஜூம் என் டீம் கொடுத்தேன், சரியா? அது ஒரு லைஃப் ஸ்டைல்னா என்ன, ஒரு பிசினஸ்ல எப்படி லைஃப் ஸ்டைலை கொண்டு வருது அப்படின்றது. அது ஆக்சுவலா ஒரு 45 மினிட்ஸ் பிளான் பண்ணி தான் நான் எடுத்தேன். ஒரு 10 ஸ்ட்ராட்டஜின் மூலம் எப்படி வந்து ஒரு பிசினஸ்ல லைஃப் ஸ்டைலை கொடுக்கலாம் அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சேன். பட் என்னுடைய அட்மினுடைய பர்த்டே நேத்து, சரியா? அதான் சொல்வேன், என்னோட அட்மின் அல்ல நீ என் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதெல்லாம் ஒரு பெரிய வரம்பு. அதெல்லாம் வந்து நல்லவங்களுக்கு தான் கிடைக்கும், ஏதோ ஒரு வர வாங்கினவங்களுக்கு தான் கிடைக்கும். அவங்க பர்த்டேன்றதால நான் அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 3 ஹவர்ஸ் போயிடுச்சு. 3 ஹவர்ஸ் போனதால நான் திருப்பி குருஜிகிட்ட சொல்றேன், நான் குருஜி நான் இன்னைக்கு டைம் நிறைய எடுத்துட்டேன், நான் வந்து எனக்கு நான் பேடா ஃபீல் பண்றேன், நான் அப்படி பண்ணிருக்க கூடாது, நான் இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் குருஜிக்கு ஒரு வாக்கை கொடுத்துட்டு அதை மீறி நான் வரேன்.
ஏன் நான் ஜூம் பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம் தான். அடுத்தடுத்து எனக்கு வர்ற மெசேஜ்கள் வந்து என் குரு என்னை புரிஞ்சுப்பாங்க, நான் நல்லது செஞ்சிட்டு இருக்கேன். யாரோ கஷ்டப்படுற ஒரு மனுஷனுக்கு மனுஷிக்கு அவங்க ஒரு ப்ரெஷர்ல இருக்காங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வருது, ஏகப்பட்ட பேங்க் கால்ஸ் வருது, ரொம்ப வல்கரா பேசுறாங்க, என்னை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க மட்டும் இல்லைன்னா நான் வந்து உயிரோடே இருக்க மாட்டேன், உங்க வார்த்தைகள் தான் நம்பிக்கையை கொடுக்குது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ நான் என் வார்த்தைகளை கொடுத்தாகணும். இப்ப இந்த இடத்துல அதை கொடுக்கலனா தான் என் குருவுக்கு நல்ல சிஷன் இல்லை. அதனாலதான் இப்ப இமீடியட்டா ஒரு ஜூம் போட்டேன். மேபி அவங்களும் இந்த ஜூம்ல இருக்கலாம், அல்லது வந்து அவரும் அந்த ஜூம்ல இருக்கலாம், அல்லது வேற யாருக்காவது இதனால பலன் அளிக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட கோர் ஏரியா கடன் வந்து வெளில வருது. அதற்கு முன்னாடி கடன்ற ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளில வருது. மேடம் கட் பண்ணி போடலாமா?